தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை பகுதி துணைச் செயலாளர் கமாலுதீன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு தண்ணீர் குடம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு தண்ணீர் குடங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி நாலாவது வார்டு உட்பட்ட பகுதியில் ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஆழ்குழாய் குடிநீர் தேக்க தொட்டியினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா, வட்டச் செயலாளர் பாலன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.